என்னம்மா பயங்கரமாக வடை உருட்டிட்டு இருக்கீங்க? Special dish.
ஸ்பெஷல்னா கல்யாண நாளுக்கு கூட நம்ம வீட்டில் எதுவும் செய்யலைல்ல. பிரியாவுடைய கல்யாண நாளுக்கு நாலாம் தேதி அன்னைக்கு வந்தாங்க.
ம் நாலாம் தேதி
வெளி மூணா அதான் மூணாம் தேதி மூணாம் தேதி வந்து நம்ம வந்து ஊட்டிக்கே எங்கேயோ கூட்டின்னு போயிட்டோம்.
டேட்டை மாற்றி சொல்லிட்டாங்க.
வந்துட்டு அவங்களே வீட்டில் பிரியாணி செஞ்சாங்க. அதனால் எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வராங்க அவங்க. பிரியா வந்தது இடையில ஒரு நாள், மாப்பிள்ளை வரல, இதான் வந்தது. ஒரு மா ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் தானே இருபது.
அதனால ஒரு ஒரு வெஜ்ஜு விருந்து செஞ்சலாம்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் வந்து அன்னைக்கு
ஆமா, நான் வந்தோம். ஆனா கோயிலுக்கு போற வேண்டியதா இருந்ததுனால அன்னைக்கும் வந்து இது பண்ணல. ஃபெப் ஃபோர்டீன்.
அன்னைக்கு நம்ம ஆ இது பஞ்சமிக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு வந்தோம்.
ஆ, அதில் அன்னைக்கும் எதுவும் செய்யல.
ஆமாம், கரெக்ட். எதுவுமே சமைக்கலை. நாலாம் தேதி மூணாம் தேதியோட சரி. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு கூட நான் எங்கே சமையல் பண்ணேன் தானே, எதுவுமே செய்யலையே. சிம்பிளாக ஏதோ பண்ணியிருந்தேன் நான்.
சிக்கன் கிரேவி மட்டும் பண்ணேன்.
ஆ அவ்வளோதான்.
அதனால என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு வெஜ்ஜு விருந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஆகாதப்பட்டது ஆகாதப்பட்டது என்னவென்றால்
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் நான் வந்தேன். ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு.
Welcome பண்றதை பாருங்க.
சோறு வேணும்னா வீடை கூட்டு, அப்பதான் உனக்கு சோறு போடுவேன் அப்படின்ட்டாங்க.
நீ
வந்ததுக்கு ஒரு வேலை செய்யணும் இல்லைங்களா?
மாடியில் பாதி வேலை விட்டுட்டு வந்துட்டுனா காலையில் பத்து பதினொன்று ஆயிடுச்சு. பிரியா வேற ஒரு வேலை வச்சுட்டு போச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி காய வச்சு அங்கே அங்கே வந்து அவங்க வத்தல் போடுறதுக்கு இடம் இல்லை, இங்கே தான் வந்து வத்தல் போட்டுச்சு. அதெல்லாம் காய வச்சுட்டு வந்து நான் அதுக்கப்புறம் ரெடி ப இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ரெடி பண்ணிக்கிறேன். நீங்களும் ஆச்சரியப்படுங்க.
இடம் இல்லைன்றதை விட எங்க அம்மா நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல எனக்கு, அதனால நான் இங்க வந்து பண்ணேன்.
பாருங்க.
பாத்தீங்களா, வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்குது, இடம் இல்லைங்கிறது நீ தான் உன்னை ஏமாத்திடுச்சு நல்லாவே.
ஆனால் எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன், ஆனால் எனக்கு மட்டும் யாருமே பண்ண மாட்டாங்க.
ஆ இந்த வாடை செய்.
காலையிலேருந்து பாருங்க வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இவனே எங்கேயோ போயிட்டு ஃப்ரெண்டுங்க கூட போக போகிறான் சாயங்காலம். இன்னும் இப்போ போய் சுற்றிட்டு இப்போ தான் வந்தானே. அதோட சரி நானே சமையல் பண்ணிட்டேன். கடைசியில் வடையில் வந்து எல்லாரும் ஜெய பிரியா இப்போ தான் வந்தது. நான் வந்து காலையிலேருந்து வேலை பிரியா வீடு பெருக்கல ஒத்துக்கணும்ல.
ஆ, தெரியும்.
வந்த உடனே பிரியா கொஞ்சம் பிரியா செஞ்சுட்டு பிரியா சாப்பிடலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலை வச்சுட்டேன்.
அதனால கூட்டி வாரி பெருக்கிட்டேன்னா உட்காந்து எல்லாரும் சிறப்பாக சாப்பிடலாம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சூப்பரான வடை,
வடையில என்னம்மா சூப்பரு?
எங்க அம்மா வந்து மாப்பிள்ளைய கரெக்ட் பண்றதுக்கு ட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ரெண்டு பருப்பு வடை. ஏன்டி நான்
இப்பதான் போய் பார்த்தேன் என்னென்ன செஞ்சிருக்குன்னு. பாயாசம் இருக்கு. ஆமா, அவருக்கு பிடிச்ச பாயாசத்தை செஞ்சு செஞ்சு வச்சு இது பண்ணி விட்டுறாங்க. உங்க அம்மா பத்தி எனக்கு எப்போ எப்ப பார்த்தாலும் பாயாசம் எனக்கு பிடிக்கும்னு சொல்றதுனால பாயாசமா செஞ்சு தராங்கன்னு அவரு வந்து அங்க பின்னாடி உன்னை பத்தி பெருமையா பேசுறாரு.
ஏ பிடிச்சதெல்லாம் யாருக்குமே செஞ்சு கொடுப்பாங்க, பிடிக்காத செஞ்சு வச்சுட்டு சாப்பிடாம போகிறதுக்கு.
அப்ப எனக்கு பருப்பு பாயாசம் பிடிக்கும்ல, செஞ்சு தரலாம்ல. ஒரு நாள் கூட பருப்பு பாயாசமே அங்க பாக்கலடா. போ, உனக்கு என்ன பிடிச்சது செஞ்சு தராங்களாடா?
ஆ சார் நாளைக்கு பண்ணி தரேன்.
பாரு எங்க அண்ணன் யோசிக்கிறான்.
எனக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு என்ன பிடிக்கும்?
நேற்று கூட கருவாட்டு குழம்பு செஞ்சு கொடுத்தேன்.
ஆமாம், கருவாட்டு குழம்பு. போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நீங்கள். அதையே
பாவம் எங்கள் வீட்டுக்காரர் வெஜ்ஜின்னா நல்லா சாப்பிடுவார். சொல்கிற ஃபோனில் சொல்கிற அப்பாவுக்கு இன்னைக்கு வெஜ்ஜு விருந்து. ஓ நான் இல்லாதப்ப வெஜ்ஜு விருந்தா அப்படின்றாரு. பாவம்.
நார்மலாக செய்யறதே விருந்து மாதிரி தான் இருக்கும். இதில் வேறு விருந்து தனியாக செய்கிறாங்க பாருங்க.
ஆ ஆ நார்மல் சாப்பாடு தான் இது, விருந்தெல்லாம் இல்லை.
ம் இலையில சாப்பிட்றதுனால எங்களுக்கு விருந்தது.
அதுவும் இல்லாம
ஆமாம்,
அந்த இலைய கூட எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க.
ஐயோ, எல்லாம் வாங்கிட்டு வந்து வீடை பெருக்கி கூட்டி எடுத்துன்னு போய் அங்கே எடுத்துன்னு போய் வச்சு
ஏன் ஏன்டி இப்படி
இதெல்லாம் ஈஸி தான், சமைக்கிறத விட சமைக்கிறத விட இதெல்லாம் ஈஸி தான்.
நீயே போட்டு சாப்பிட்டுக்கோ.
விடு.
அம்மா வேலை வே- செய்யறது பரிமாறுது.
ஒரு மணி நேரம் நின்று சமைக்கிறதுக்கு சே அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாரு.
அப்பா இருந்தா உனக்கு இந்த வேலைலாம் வச்சிருப்பாரா? இலை வாங்குற வேலையும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது.
பார்த்தீங்களா?
அதே மாதிரி இன்னைக்கு அவரு செய்யற மாதிரியே நான் சமையல் பண்ணிக்கினே ஒரே பாத்திரம் கிடையாது சிங்கில் எவ்வளோ சமைச்சேன், எல்லா பாத்திரம் கழுவிட்டு நீட்டாக
அப்ப அவர் இல்லாம இருந்தா தான் நீ வேலை அதிகமா செய்யற.
ரஸ்ட்டு,
அப்பாவோட அம்மா சீக்கிரம் கழுவிடுறாங்கடா. அவர் ஒரு மணி நேரம் பாத்திரம் கழுவுறாரு.
அப்படியா? அவர் அவர் தேய் தேய் தேய்ப்பார் போல வெள்ளையா.
அதாவது ரஸ்ட், ஏய் ரஸ்ட்டு எடுக்காம செய்கிறேன், நைட்டில் நல்லா தூங்குறேன்.
பாத்திரம் தேயறதுக்கு காரணம் அவர் தான் போல இருக்கு.
ஆனால் பகலில் அவர் எனக்கு ரஸ்ட்டுன்ற பேரில் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் பகலில் தூங்கிட்டு அவஸ்தைப்படுவேன். ஆனால் இப்போ எவ்வளோ நல்லா இருக்கும்.
இப்படி சொல்றாங்க என்கிட்ட வந்து எங்க அப்பா, உங்க அம்மா ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, சமைச்சு வைக்கிறதோட சரி, வீடியோ எடுக்கிறதோட சரி, மீதியெல்லாம் நான் தான் பண்றேங்கிறாரு.
அவராக செய்கிறாரு, கஷ்டம் கொடுக்கூடாது, நான் என்ன பண்ண முடியும்? சரி, நம்ம சூடாக வடை பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆனா எங்க அப்பா இல்லாம வீடே ஒரு மாதிரி இருக்கு,
இந்த உளுத்தம் உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் ரெண்டும் சேர்த்து பருப்பு கொஞ்சம் பாதி அளவு தான் நம்ம அரைக்கணும், முறு முறுன்னு. அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஆ கொர கொரான்னு அரைக்கணும்.
குறை குறைன்னு.
அதாவது பருப்பு அப்படியே தெரியும் நல்லா, ஏன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சரிம்மா, வடை முடிஞ்ச உடனே என்னென்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்க வியூவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் காமிச்சிடுங்க.
ம் ம்
அதுக்கப்புறமா சாப்பாடு மட்டும் நாங்கள் தான் சாப்பிடுவோம், வியூவர்ஸுக்கு கிடையாது பாவம்.
ம்
ஏன்னா வீட்டுக்கு வாங்க, நாங்க வந்து உங்களுக்கு விருந்து போடுறோம்.
சொல்லுவாங்க, ஆனால் கூப்பிடவே மாட்டாங்க, நம்பாதீங்க.
இல்ல இல்ல ஒருத்தவங்க கேட்டுட்டே தான் இருந்தாங்க, அம்மா வீடியோலயும் சரி என்னோட வீடியோலயும் ஒரே ஒருத்தவங்க அவங்களே தான்.
ம்.
ஆனா வீடியோல போய் நம்ம அட்ரஸ் சொல்ல முடியாது இல்லையா, அதனாலதான் வந்து சொல்லலை நாங்க.
ம்.
ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு வேற கேட்டாங்களா, என்ன பதில் சொல்றது, வீடியோல சொல்ல முடியாது இல்லையா, சேஃப்டி முக்கியம். அதனால
ம். சரி, வடை முடிக்கட்டுங்க. அம்மா செஞ்சது எல்லாத்தையும் நாங்கள் காமிக்கிறோம். ஒரு வழியாக எல்லாத்தையும் அம்மா செஞ்சுட்டு டேபிள் ஃபுல்லாக வச்சுட்டாங்க.
சமையல்லாம் முடிச்சாச்சு, சாப்பிட்ற வேலை தான்.
ஆமாம்மா, என்னெல்லாம் சமைச்சிருக்கீங்க?
சாதம்
சாதம்,
நம்ம செடியில் இருந்த அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
சாம்பார்,
அப்பப்போ நாலு நாள் காய் சாம்பாருக்கு எதுக்கோ ஒன்று கிடைக்குது. நாலு அவரைக்காய் கத்திரிக்காய்.
ம்
இது வந்து சேப்பங்கிழங்கு ஒரு பத்து தான் இருந்தது. புளி ஊற்றி புளிக்குழம்பு,
ம் புளிக்குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல்
எனக்கு ரொம்ப பிடிக்கும்
உருளைக்கிழங்கு பொரியல்.
பொரியல் சூப்பர்.
ஆமாம் பொரியல். அப்புறம் கேரட்டு கொஞ்சோண்டு பீன்ஸ் இருந்தது, அது ரெண்டும் சேர்ந்து தேங்காய் துருவி போட்டு இது ஒரு பொரியல்.
ம் பொரியல், அப்பளம், கடைசியாக செஞ்ச வடை,
அப்பளம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வடை, பால் பாயாசம்.
பாயாசம். சூப்பர்.
சேமியா பாயசம்.
சேமியா ஜவ்வரிசி, ஆனால் பால் பாயாசம்.
ம்
அவங்க வரத்துக்குள்ளே சூடாக ஆறிட்டா கிளாஸில் குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் தண்ணியாக வச்சேன். அதுக்குள்ளே பாருங்கள் சூடே ஆறல, கட்டி ஆகிடுச்சு.
கெட்டியாயிடுச்சு.
பாயாசம்லாம் தண்ணியாக இருந்தால் தான் கிளாஸில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து பிரியா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு பிரியா, எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவீங்க, லேட் ஆகுதுல்ல. இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சமையல். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, இருபது நாள் ஆயிடுச்சிங்களா, எதுவுமே செஞ்சு கொடுக்கல. எனக்கும் வா வாரத்துக்கு ஒரு முறை லீவு இருக்கும்போது வாங்கன்னா இவங்க வரதில்ல.
இருபது நாள் ஆனதுக்கு இருபது நாள் ஆயிடுச்சுங்களாங்கிறாங்க.
அப்போ தான் எங்களுக்கு வீடியோ எடுக்கிற வேலை அது இதுன்னு சொல்லுவாங்க. சரி நம்ம வரப்போ நம்ம ஏதோ செய்வோம் அப்படின்றதுனால இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சமையல் முடிச்சாச்சு.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். எங்கள் அம்மா வந்து வீடியோக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் எடுக்கிறதுக்காக வைக்க சொன்னாங்க.
ஏய்
அதனால தான் நாங்கள் வந்து இன்னும் உட்காரல, எங்கள் அண்ணன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால. இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படியே பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எதுவுமே பேசலீங்க, யாருக்குமே ஹாய் சொல்லலை.
ஹாய்.
தொண்டை கட்டிட்டாரு.
இவ்வளவு நேரம் பேசாம இருந்தார்ல, அதனால.
எப்பவுமே நம்ம வீட்டில் எல்லாரும் ஒன்றா தானே சாப்பிடுவோம். இப்போ சாப்பிட்டு சாயங்காலம் கொஞ்சம் இன்னும் விட்டது வந்து தோட்ட வேலை இருக்குது, அதை போய் நம்ம மாடியில் பார்க்கலாம் சாயங்காலம்.
கார்டன். ம்.
மத்தியானம் சமையலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு சாயங்காலம் வந்து மாடிக்கு வந்துட்டோம் நாங்கள்.
வெயிலெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நிறைய வேலை பண்ணியிருக்காங்க.
ஏன்னா போன வருஷம் வந்து ஒரு பத்து தொட்டிக்கு வச்சு இந்த பட் ரோஸ் வந்து டேபிள் ரோஸ்.
டேபிள் ரோஸ்
ஆனால் எல்லாமே என்ன ஆச்சுங்கன்னா மழை காலத்தில் வராதான்னு தெரியல, எல்லாமே காஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, சரி வருதோ இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே பாருடா, இங்கே
இப்பதான் பூக்குது.
ம்.
காட்டு,
போன ஆட்டுறியம்மா,
ஒரு வேறு வருமோ வராதான்னு சொல்லிட்டு வாரி போட்ட மண்ணோட அது என்னாச்சுன்னா நல்லா பொதுரா வந்து இப்போ வந்து இந்த நாளிலையும் அதை எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக.
ம்.
பெருசு பெருசா பூக்குது டேபிள் ரோஸ், பிங்க் கலர்.
ஆமாம்
இப்படி வச்சு விட்டீங்க.
நான் தான் வச்சேன்.
ஆமாம், ஏன்னா இனிமேல் வெயிலுக்கு வந்து நல்லா பூக்கு. பிரியா நீ தான் வச்சு பிரியா, நான் வச்சுன்னு சொல்லலை.
சத்தம் ஓவராக இருக்குமா பில்டிங் வேலை.
ஆமாம் ஆமாம். பார்த்தீங்களா துளசி செடி உங்ககிட்ட சொன்னேனே, நான் எடுத்துன்னு வந்து மாடியில் வச்சுட்டேன்.
ம். அந்த வீடியோலே காமிச்சோம். ஆனால் இப்போ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்
அன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பலாக இருந்தது எல்லா செடியும்.
ஆமாம். ம்
இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு ஆர்டராக இருக்கும் பாருங்கள். இப்படி வந்தீங்கன்னா லைனாக வச்சுட்டாங்க. அப்புறம் கொஞ்சமாக செவுத்து மேலே இருக்குது எப்பயும் போல். இங்கெல்லாம் ரோஜா செடி. ஏம்மா இது எப்போம்மா வருமா?
ஆமாம். எது?
என்னது முட்டைக்கோசா?
ஆ வந்துருச்சே பாரு.
ஆ வந்துகிட்டு இருக்கு.
ஆ சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்கு,
நான் தான் சாப் சமைச்சேன் அங்க கொண்டு போய் வீட்டுல எங்க உள்ள வந்த முட்டைக்கோசு.
ம் அது இனி வர வர ஆனால் ரொம்ப பெருசாக வராதுன்னு நினைக்கிறேன்.
வந்துடும்.
ஏன்னா நம்ம அதாவது தோட்டம் வச்சுன்னுக்கிறவங்க கூட கொஞ்சமாவது எதாவது மருந்து எதுனா போடுவாங்க, தெளிப்பாங்க, மருந்து போடுவாங்க.
ம். ஆமாம், ஏதாவது பண்ணால் தான் காய் வந்து நல்லா வரும்.
ஆனால் நம்ம அந்த மண் வச்சதோட சரி.
அதே மாதிரி வந்து மண்ணும் நல் நிறையா இருந்தால் தான் காய் நல்லா வரும். அங்கே பாருங்கள், மண் கொஞ்சமாக தான் இருக்குது.
ம் ஆமாம், மண்ணும் நிறையா போடல. ஏதோ சும்மா வருமா வராதான்னு ஒரு செடி வச்சேன் நான்.
நிறைய மண் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அந்த வேர் வளர அளவுக்கு வருது போல்.
நம்ம எண்ணெய் கேனில் பாருங்க மிளகா.
பச்சை மிளகா காய வந்துச்சு பாருங்க.
ம் ஆ
இத்தினூண்டு இதுலேயே எவ்வளோ காய் வந்துச்சு பாருங்க. ஒரு வேலைக்காவது ஆகும்.
ஆமாம், எல்லாம் எண்ணெய் கேனில் அப்படிதான் வச்சு.
சூப்பர்மா, எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க ஓரளவுக்கு. இன்னும் பெண்டிங் இருக்கிற வேலைலாம் இன்னொரு வீடியோவில் நம்ம சுற்றி காமிச்சிருவோம் மொத்தமாக.
ஆமாம்,
கடைசியாக ஒரு அப்டேட் கொடுத்துடலாம், சரிங்களா?
எனக்கு எங்கெங்க நேரங்குது. பிரியா வந்துருச்சு அங்காட்டியே வத்தல் போட சொல்லிட்டு மாடி மேலே வெயிலில் காஞ்சி பதினோரு மணி வரைக்கும் வத்தல் போட்டு அதுக்கப்புறம் சமைச்சு அதுக்கப்புறம் வேலை கரெக்டாக இருக்குது.
ஆமாம், கரெக்டாக இருக்குது. சிறப்பாக இன்றைக்கி நாள் முடிஞ்சுது.
ம்
இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். திரும்ப அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம், எல்லோருக்கும் பாய்.
ம், பாய் சொல்கிறேங்க.